பூதகிரி ஒரு அழகான மலைப்பிரதேசம். அங்க சில மக்கள் குடும்பத்தோட வாழ்ந்து வந்தாங்க. அவங்களோட சில அமானுஷ்யமான விஷயங்களும் அந்த பூதகிரியில இருந்தது. அந்த பூதகிரியில ஒரு மலை குகைக்குள்ள ஒரு வித்தியாசமான முனங்கல் சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்தது. அது என்னன்னு கூர்ந்து கவனிச்சப்போ அதர்வண வேதத்துல மோகினியை எழுப்பக்கூடிய ஒரு வித்தியாசமான மந்திரம். அதை உச்சரிச்சுக்கிட்டு இருந்தவர் கார்கோடகன் அப்படின்னு ஒரு கொடூரமான மந்திரவாதி. அந்த நேரத்துல அந்த குகைக்குள்ள ஒரு சலங்க சத்தம் கேட்டுச்சு. ஒரு பொண்ணு சிரிக்கிற சத்தமும் கேட்டுச்சு. கண்ணை முழிச்ச கார்கோடகன் கோவத்தோட கேட்டாரு, என்ன விஷயம்? அவ ஒரு மனுஷ பொண்ணே இல்ல, அவ பிசாசு வர்க்கத்தை சேர்ந்தவ. அவ கார்கோடகன் காதுக்குள்ள சொன்னா, அவன் வந்துட்டான், அவன் பூதகிரிக்குள்ள வந்துட்டான். இத கேட்ட உடனே கார்கோடகனுடைய கண்ணு கோவத்துல செவந்தது. அந்த நேரத்துல பூதகிரியில மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. ஒரு கார் ரொம்ப வேகமா வந்துகிட்டு இருந்தது. ஒரு குறிப்பிட்ட இடம் வந்த உடனே அந்த கார் அப்படியே நின்றுச்சு. அதுல உள்ள இருக்கிறவர் எவ்வளவோ ஸ்டார்ட் பண்ண முயற்சி செஞ்ச போதும் அந்த காரை ஸ்டார்ட் பண்ண முடியல. காரை விட்டு கீழே இறங்கி வந்தான் ஆதித்யா. அவனுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கும். என்ன பண்றது அப்படின்னு சுத்தியும் முத்தியும் பார்த்தான். ஆனா அங்க யாருமே தென்படல. அப்போ அவனுக்கு பின்னாடி ஒரு இனிமையான குரல், யார் நீங்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. திரும்பி பார்த்த ஆதித்யா அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டான். ஏன்னா இவ்வளோ அழகான பொண்ணை அவன் வாழ்க்கையில இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஹலோ, உங்ககிட்ட தான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு. அப்போதான் ஆதித்யா அவனுடைய சுய நினைவுக்கே வந்தான். என் பேர் ஆதித்யா, நான் எங்க தாத்தாவை பார்க்கறக்காக வந்தேன். அந்த நேரத்தில் என்னுடைய கார் இந்த இடத்துல வச்சு பிரேக் டவுன் ஆயிருச்சு. இங்க பக்கத்துல ஏதாவது ஒர்க் ஷாப் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டான் ஆதித்யா. ஒர்க் ஷாப் இருக்குது, ஆனா இந்த நேரத்துல யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆறு மணி ஆச்சு அப்படின்னா எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு. ஏன் அப்படி அப்படின்னு கேட்டான் ஆதித்யா. ஏன்னா இந்த மலையில ஆறு மணிக்கு மேல அமானுஷ்ய சக்திகள் வெளியே வரதா சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு பயமா இல்லையா, நீங்க இந்த டைம்ல வெளியே வந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு குறும்பு சிரிப்பு சிரிச்சு கேட்டான் ஆதித்யா. நான்லாம் யாருக்கும் பயப்படுறதில்ல, ஆனா ஒரே ஒருத்தர், அந்த காவல்காரர், அவரை பார்த்தா மட்டும்தான் எனக்கு பயம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பொண்ணு. காவல்காரரா, யார் அவரு அப்படின்னு சொல்லி கேட்டான் ஆதித்யா. ஆனா அதுக்கு அந்த பொண்ணு எதுவுமே சொல்லாம மௌனமாவே இருந்தா. ஆமா, உன் பேரை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டான் ஆதித்யா. ஆமா, நான் ஏன் என் பேரை உங்ககிட்ட சொல்லணும், உங்க தாத்தான்னு சொன்னீங்களே, யார் அவரு அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த பொண்ணு. ஆதித்யா சொன்னா, என் தாத்தா பேரு ஆதிசேஷன். நான் பிறந்ததுல இருந்து அவரை பார்த்ததே இல்லை, இப்பதான் முதல் முதல்ல அவரை பார்க்கறக்கு சென்னையில இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆதிசேஷன் ஐயா பேர்னா நீங்க அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியில கேட்டா அந்த பொண்ணு. இவங்க பேசுற விஷயத்த எல்லாமே மரத்துல இருந்து பாதி வவ்வாலும் பாதி மனுஷ உடம்புல இருந்த ஒரு பிசாசு கேட்டுக்கிட்டே இருந்தது. அங்க நடக்கிற விஷயத்த எல்லாத்தையுமே டெலிபதி மூலமா கார்கோடகனுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த பிசாசு.
நீங்க ஆதிசேஷன் ஐயாவோடைய பேரன் அப்படின்னு தெரியாம உங்ககிட்ட மரியாதை இல்லாம இவ்வளோ நேரம் பேசிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு. அதெல்லாம் பரவாயில்ல, இப்பவாவது உங்க பேர் என்னன்னு சொல்லலாமே அப்படின்னு சொல்லி கேட்டான் ஆதித்யா. என் பேரு மதுமிதா, என்ன மதுன்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு. ஐயோ மறுபடியும் மன்னிச்சுக்கோங்க, உங்களைய மழையில நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன். பக்கத்துல தான் எங்க வீடு இருக்கு, எங்க அப்பா கிட்ட சொல்லி மாட்டு வண்டியில கொண்டு போய் உங்களை விட சொல்றேன் அப்படின்னு சொன்னா மதுமிதா. ஏனோ ஆதித்யாவுக்கு மதுமிதாவை பார்த்த உடனே ஒரு விதமான மயக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவளோட முகம் அவன் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அவளுடைய கண்கள் ஏதோ பேச துடிக்கிற மாதிரி அவனுக்கு தோணுச்சு. ஆதித்யா மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு மாதிரி அவ பின்னாடியே போனான். அப்போ திடீர்னு காத்துல ஒரு விதமான மல்லிகைப்பூ வாசம் வர ஆரம்பிச்சுது. மதுமிதா சொன்னா, இனிமே இங்கே நிக்கிறது நல்லதில்ல, சீக்கிரம் வாங்க, நம்ம இங்கிருந்து போலாம் அப்படின்னு. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டான் ஆதித்யா. அப்போ பலமான சுருட்டு வாசம் அந்த காத்துல அடிக்க ஆரம்பிச்சுது. மதுமிதாவுக்கு கை கால் எல்லாமே நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆதித்யா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, இங்கிருந்து போலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொன்னான். யாரோ அவங்க இருக்கிற இடத்து பக்கத்துல நடந்து வர்ற மாதிரி அவங்களுக்கு கேட்டுச்சு. என்ன மதுமிதா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்ட குரல் கேட்டுச்சு. அதை கேட்ட உடனே ஆதித்யா திரும்பி பார்த்தான். ஒரு ஆறடி ஆள் நின்னுகிட்டு இருந்தாரு. அவரு உடம்பு ஃபுல்லா செகப்பா இருந்தது. நீளமான தாடியும் முடியும் இருந்தது. அவர் கையில ஒரு வித்தியாசமான ஆயுதமும் வச்சிருந்தாரு. ஆதித்யா கேட்டான், மதுமிதா யார் இவரு? மதுமிதா முணங்கிக்கிட்டே சொன்னா, காவல்காரர். யாரு ஆதித்யாவா? தம்பி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டார் அந்த ஆறடி ஆள். ஆதித்யாவால நம்ப முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டான். உன் பேர் என்ன? உன் பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் எல்லார் பேரும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு அந்த ஆறடி ஆள். ஆதித்யா அவரை ஒரு நிமிஷம் பார்த்தான். முப்பது வயசுக்குள்ளதான் இருக்கும் இவருக்கு. என்னுடைய தாத்தன் பாட்டன் முப்பாட்டெல்லாம் தெரியுமா, என்ன சொல்றாருன்னே புரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சான். மகாலட்சுமி நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்டாரு அந்த ஆறடியாள். ஆதித்யா கேட்டான், எங்க அம்மா பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆதித்யா குழம்பி போய் மதுமிதா பக்கம் திரும்பினா. அங்க மதுமிதா இல்ல. அந்த நேரத்துல புதருக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு குதிச்சு ஓடுச்சு. அதை பார்த்து ஆதித்யா பயந்துட்டான். அப்புறம்தான் அது ஒரு முயல் அப்படின்னு சொல்லி பார்த்து பெருமூச்சு விட்டான். ஆதித்யா சுத்தியும் முத்தியும் எல்லா இடத்துலையும் பார்த்தான். ஆனா மதுமிதா எங்கேயுமே இல்லை. அப்போ அந்த ஆறடியாள் ஆதித்யாவை பார்த்து சொன்னாரு, தம்பி இந்த நேரத்துலலாம் இங்க நிற்கக்கூடாது, முதல்ல கிளம்பு அப்படின்னு. ஆதித்யா சொன்னா, என்னுடைய கார் பிரேக் டவுன் ஆயிருச்சு, நான் எப்படி போறது, இங்கிருந்து போறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்டான். முதல்ல போய் கார்ல உட்காந்து காரை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொன்னாரு அந்த ஆறடியாள். இந்த கிராமத்து ஆளுக்கு சொன்னாலும் புரியாது. சரி காரை ஸ்டார்ட் பண்ற மாதிரி நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆதித்யா காருக்குள்ள ஏறி உக்காந்தான். காரை ஸ்டார்ட் பண்ணா காரு திடீர்னு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆதித்யாவுக்கு ஒரே அதிர்ச்சி. நிக்காத, போ போ போயிட்டே இரு அப்படின்னு சொன்னாரு அந்த ஆறடியாள். அவரு இடுப்புல ஒரு சாராய பாட்டிலும் கையில மல்லிகைப்பூவும் இருந்தது. வாயில சுருட்டும் வச்சிருந்தாரு. ஆதித்யாவுடைய கார் அந்த இடத்த விட்டு வேகமா கிளம்ப ஆரம்பிச்சுது. அந்த ஆறடியாள் கூப்பிட்டாரு, மதுமிதா குட்டி எங்க இருக்கீங்க?
அப்போ வேகமா ஓடிக்கிட்டு இருந்த முயல் மேல ஒரு சங்கிலி எடுத்து வீசினாரு அந்த ஆறடி ஆள். அந்த சங்கிலி முயல் மேல பட்ட உடனே அந்த முயல் மதுமிதாவா மாறுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கோரமான பிசாசா மாறுச்சு. அந்த ஆறடி ஆள் அந்த பிசாசு பக்கத்துல நடந்து போனாரு. அப்போ அந்த பிசாசு கத்துச்சு, வேண்டாம் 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 முனீஸ்வரா, என்ன எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி முடிக்கிறக்குள்ள அந்த பிசாசு கன்னத்துல ஓங்கி அரைஞ்சாரு அந்த ஆறடி ஆள். அந்த பிசாசு தீப்பிடிச்சு அங்கேயே பஸ்மமா போயிட்டா. அப்புறம் அந்த ஆறடியாள் அப்படியே திரும்பி மரத்துல இருக்கிற வவ்வால் பொண்ண ஒரு பார்வை பார்த்தாரு. அது பயந்து அங்கிருந்து தெரிச்சு ஓடுச்சு. போ, என் எல்லைக்குள்ள நிக்காத போ அப்படின்னு சொன்னாரு அந்த ஆறடியாள். இந்த தகவல் எல்லாமே கார்கோடகனுக்கு கிடைச்சது. அதனால கார்கோடகனுக்கு கோபமாகவும் வந்தது, அதே நேரத்தில் அதிர்ச்சியாகவும் இருந்தது. அந்த வவ்வால் பிசாசு கிட்ட கார்கோடகன் சொன்னா, விடாத, அவனை விடாம துரத்து அப்படின்னு. உடனே வனமோகினி பறந்துகிட்டே ஆதித்யாவுடைய காரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனான். ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பெரிய மரம் இருந்தது. அங்க எல்லை முனீஸ்வரன் கோவில் அப்படின்னு எழுதியிருந்தது. அங்க முனீஸ்வரனுடைய ஆறடி சிலை வச்சிருந்தாங்க. அந்த சிலை பார்க்கறக்கு அந்த ஆறடி ஆள் மாதிரியே இருந்தது. சிலைக்கு கீழே சாராய பாட்டிலும் சுருட்டும் மல்லிகைப்பூவும் இருந்தது. ஆதித்யா இதை கவனிச்சான். சுருட்டு, மல்லிகைப்பூ, சாராயம், ஓ ஒருவேளை அந்த ஆள் இங்கே தான் இருப்பாராட்டுக்குது அப்படின்னு நினச்சிட்டு காரை வேகமாக அழுத்திக்கிட்டே போனான். அந்த ஆறடியாள் அப்படியே நடந்து வந்து முனீஸ்வரன் சிலை பக்கத்தில் நின்னாரு. அப்படியே மறைஞ்சும் போயிட்டாரு. ஆதித்யாவுடைய கார் ஒரு பெரிய வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னுது. இது வீடா இல்லை மாளிகையா? ஆதித்யா ஒரு நிமிஷம் அதிர்ச்சியோட பார்த்தான். அதுக்கப்புறம் மெதுவா அந்த கேட்டை திறந்து உள்ள போக ஆரம்பிச்சான். அவன் தலைக்கு மேல வனமோகினி வவ்வாலா பறந்துகிட்டு இருந்தா. அந்த விஷயத்த ஆதித்யா கவனிக்கவே இல்லை. வீட்டில் காலிங் பெல் இருக்குமா அப்படின்னு தேடி பார்த்தான். ஆனா அங்க எங்கேயுமே இல்லை. அதுக்கு பதிலாக ஒரு பெரிய மணியை தொங்க விட்டுருந்தாங்க. அந்த மணியை அடிச்சான் ஆதித்யா. கதவு மெதுவாக திறந்தது. இவ்வளோ நாள் நம்ம இந்த கதையை ஷார்ட் வீடியோவில் போட்டு வந்தோம். அத்தியாயம் ரெண்டையும் முதல்ல ஒரு ஷார்ட்ஸில் போட்டுட்டு அது கம்ப்ளீட் ஆனவுடனே இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.